வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு 2026 புத்தாண்டில் தனுசு ராசிக்கான நற்பலன்கள் என்ன, என்ன நன்மைகள், 2026 புத்தாண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு அருமையான பதிவை இன்றைக்கு நாம் பதிவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வழக்கம் போல் இந்த பதிவு தனுசு ராசிக்கான 2026 கிரகநிலையுடன் எப்படி பலன்கள் இருக்குது, கிரக இடம் மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக தொழில், வியாபாரம், குடும்ப நிலை, நிதிநிலை எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக சுருக்கமாக நான் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு 2026 பலன் அப்படிங்கிறதோட இது வந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ கிரகநிலையுடன் பலன்களை வரிசையாக பார்க்கும்போது கடந்த காலத்தில் சனி திசை காலத்தில் நாம் பட்ட கஷ்டங்களை வந்து யாரும் மறக்கவும் முடியாது. அது வந்து சொல்லி மாளாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ சனி பகவானால் அவ்வளவு சிரமப்பட்டு இன்னுமே மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சனி பகவானுடைய நிலை இந்த 2026 ராசிக்கு மூன்றாம் இடமாகிய தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து மார்ச் 6ஆம் தேதி 2026 அன்றைக்கி ராசிக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு, அதாவது மீனராசிக்கு வந்து ஷிஃப்ட் ஆக போகிறாரு. இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடமாகிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது தொழில், வியாபாரம், எடுத்த காரியத்தில் வெற்றி, மனதில் ஒரு புதுசான ஒரு வந்து தைரியம், வெற்றி, புகழ், நற்பெயர், தன்னால் நம்ம மேலே இருந்த அந்த கெட்ட பேரெல்லாம் மாறி நல்ல ஒரு பேர் கிடச்சது, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து கிடச்சது, தொழிலில் வந்து ஒரு வளர்ச்சி உருவானது. இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடச்சிட்டு இருந்திருக்கும். எதிர்பாராத நேரத்தில் தேவையான பணம் கிடச்சிருக்கும். அதே போல் கடன்னாலும் கடன் வந்து கண்டிப்பாக கேட்ட பக்கம் கிடச்சிருக்கும். பண வரவு இது எல்லாமே சனி பகவான் கொடுத்துருப்பார். 2026 மார்ச் 4ஆம் தேதி சனி பகவானுடைய மாற்றத்திற்கு அப்புறம் நடக்கக்கூடிய பலன் அப்படிங்கும்போது தொழில், வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி, அதே போல் நீங்கள் எந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதுமே எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனாலுமே இந்த நிலை அப்படிங்கிறது குடும்பம் மற்றும் உறவுகளுக்குள் தேவையற்ற மன அழுத்தத்தையும் கலக்கத்தையும் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களுடைய உடல் நலனில் அக்கறையும் மிகுந்த கவனத்தையும் செலுத்த வேண்டிய நேரமாக இந்த 2026 மார்ச் மாதத்துலேருந்தே இருக்கும். கொஞ்சம் அந்த ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் சரியாக பார்த்துக்கணும். இடம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது பொறுமையும் கவனமும் தேவைப்படும். எப்படி நாம் ஒரு பைக் வாங்குறோன்னா நிறையா அனலைஸ் பண்ணிவிட்டு எந்த வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சர்ச் பண்ணி அப்புறம் தான் ஒரு ஃபைனல் டிசிஷனுக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி இடம், வீடு வாங்கும்போது இதே மாதிரி அந்த பொறுமை, நிதானம் அப்படிங்கிறதுமே நீங்கள் கடைப்பிடிக்கணும். அடுத்ததாக ராசிநாதனுடைய நிலை, அதாவது குரு பகவானுடைய நிலை 2026 ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. 2026 ஜூன் மாதம் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து, அதாவது கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து வக்கர நிவர்த்தியுடன் இப்போ குரு பகவான் இருக்கார். இந்த நிலை எப்படி இருக்குன்னா திருமண வாய்ப்பு, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, தொழில் கூட்டாளிகளுடன் ஒரு இணக்கமான ஒரு சுச்சுவேஷன், குடும்ப உறவுகளுக்குள் மகிழ்ச்சி, குழந்தை பேறு, சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, குடும்ப உறவுகளில் ஒரு மேன்மையான ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை, வீட்டில் சுப நிகழ்வுகள்னு சொல்லி இப்போ வந்து அந்த பலன்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தாலுமே 2026 ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு, அதாவது கடகராசிக்கு ஷிஃப்ட் ஆக போகிறாரு. தனுசு ராசி நெருப்பு ராசின்னு சொல்கிறோம், கடகம் அப்படிங்கிறது நீர் ராசி. ஸோ வந்து இது நீருக்குள் நெருப்பு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பெரிய அளவில் பிரகாசமாக எரிய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னா சில பல திடீர் திருப்பங்கள் உருவாகலாம். முக்கியமாக ஆரோக்கியம், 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 இதில் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏது 3 டைம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்பும் மனசும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கவே இருக்காது. அது இப்போவே சில பேர்த்துக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது என்ன ஆகுனா இந்த ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இது வந்து ரொம்பவுமே சிரமப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் சரியான முறையான உடற்பயிற்சி இதெல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். நல்லதுன்னு பார்த்தா அதிர்ஷ்டம் மூலமாக பணம் வர்றது. அதிர்ஷ்டம்னா ஒரு கொஞ்சம் மலமாவது ஏதாவது உழைப்பில்லாமல், எதிர்பார்ப்பில்லாமல், எதிர்பார்க்காமல் வருவது. அதே போல் சுப செலவுகளையும் குரு பகவான் வந்து தரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது குரு பகவான் 2025 எப்படி அதிசார பயிற்சியாகி மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து வக்கர நிவர்த்தியாகி இப்போ வந்து மறுபடியும் மிதுன வீட்டில் இருக்கிறாரோ அது மாதிரி 2026 அக்டோபர் மாதத்துலேயுமே ஒரு அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. அதுவுமே 8லிருந்து ராசிக்கு 9வது இடமான பாக்கியஸ்தானத்தில் மாற்றம் பெறுகிறார். இந்த நேரத்தில் தனுசு ராசிக்கு என்ன பலன்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வம் கோயில் கட்டுவது அல்லது வந்து ஊர்கோயிலை எடுத்து கட்டி தரக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரியான யோகம் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த பெரிய சுற்றுலா செல்வது, ஒரு பெரிய டூர், ஆன்மீக டூர் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் பெற்றோருடன் இருந்த மனஸ்தாபம் எல்லாம் மாறி குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகுது. இப்போ அப்பா பையன் சண்டை அப்படின்னா அதெல்லாம் மாறி ஒரு இணக்கமான ஒரு சுச்சுவேஷன் வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த காலம் மாணவர்களுடைய கல்வி, விளையாட்டு இதில் எல்லாமே வெற்றி பெறுவது, கல்வியில் மேன்மை அடைவது, விளையாட்டில் வந்து பரிசு வாங்குவது, பாராட்டு பெறுவது, முன்னேற்றம்னு சொல்லி மிக சாதகமான காலமாக தனுசு ராசி மாணவர்களுக்கு இந்த காலம் இருக்கும். கல்வித்துறை சார்ந்து கல்வி நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு கூட இது வந்து ஒரு ஏற்றம் மிகுந்த காலமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சூப்பராக இருக்க போகுது. அடுத்ததாக ராகு மற்றும் கேது பகவானுடைய நிலை எப்படி இருக்கோ அதனுடைய பலன்கள்னு பார்க்கும்போது ராகு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில், அதாவது கும்பத்தில் இருக்கார். கேது பகவான் ராசிக்கு 9ஆம் வீடாகிய சிம்மத்தில் இந்த 2026 மேக்சிமம் அதிக காலம் அந்த இடத்துல தான் இருக்க போகிறாங்க. ராகு பகவானுடைய இந்த நிலையால் என்ன பலன் தனுசு ராசி கிடைக்க போகுது அப்படின்னா வெளியூர் வெளிமாநிலம் சென்று வியாபாரம் செய்யும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலம் இருக்கும். பயணங்கள் மூலமாக பலன் கிடைப்பது, மனதில் வந்து ஒரு தன்னம்பிக்கை உருவாவது, தைரியம் உருவாகுது, தைரியம் அதிகமாவது, அதே நேரத்தில் எடுத்த காரியத்தில் செய்யும் செயல்களில் வந்து வெற்றி பெறுவது, உறுதியான மனநிலையில் இருந்து குடும்பத்தை முன்னேற்றுவது, நிறைய சம்பாதிக்கிறது, இதெல்லாமே வந்து ராகு பகவானுடைய பலனாக இந்த 2026 தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்கும். அடுத்தது கேது பகவான் நிலையை பார்க்கும்போது ஆன்மீக எண்ணம் அப்படிங்கிறது பேசிக்காகவே தனுசு ராசிக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஆன்மீக எண்ணம் இப்போ ரொம்பவும் அதிகமாக இருக்கும். தெய்வ வழிபாடு, மன அமைதி, தியானத்தில் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து செலவிடுற மாதிரி இருக்கும். அதற்கான பாக்கியம் அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய கிடைக்கும். கூடவே அப்பாவுடன் மனஸ்தாபம் உருவாகிறதுக்கு இந்த 2026 இந்த டிசம்பர் வாக்கில் வந்து காரணம் இருக்கிறனால, வாய்ப்பு இருப்பதனால் கொஞ்சம் பெற்றோர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது, அவங்க சொல்படி கேட்பது, அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2026 டிசம்பரில் வந்து ராகு பகவான் மகர ராசிக்கு ஷிஃப்ட் ஆவார். கேது பகவான் கடகத்துலேயும் வந்து பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ இந்த 2026 பலனை நீங்கள் சுருக்கமாக பார்க்கும்போது, அதாவது சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு முன், சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து ரெண்டாக நாம் பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது 2026 முதல் பாதி, அதாவது சனி பெயர்ச்சிக்கு முன் மிகுந்த முன்னேற்றத்தையும், சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு மாறும்போது கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இதெல்லாம் வந்து வெற்றியாக மாற்றுவார். அப்படிங்கிறனால நீங்கள் நேர்மையாக, உண்மையாக, கடின உழைப்பாக இருக்கும்போது இந்த இரண்டாம் பாதியும் உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாறும். முக்கியமாக அக்டோபருக்கு அப்புறம் குரு பகவான் 9ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகும்போது புது வேலை, புது பிஸ்னஸ்ஸு, புதிய முதலீடுகள் செய்வது, புதிய வாய்ப்புகள் உருவாவது, புதிய நட்புகள் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடைவது, உங்கள் வாழ்க்கையில் புது உறவு வந்து உங்களுக்கு இணைவது, அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், திருமண பந்தமாக இருக்கலாம். இதே மாதிரி வாழ்க்கை வந்து வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி அப்படிங்கிறது மேக்சிமம் சாதகமாக இருக்கும். குரு 8இல், அதாவது ஜூன் டு அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலம் என்னென்னா அதிக செலவு, சுப செலவோ அல்லது வந்து மருத்துவ செலவோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு செலவுங்கிறது ஏதோ ஒரு வகையில் வாட்டிட்டு கையில் இருக்கிற காசு கரைஞ்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப கமிட்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக கொடுக்கணும். பணம் கையாளும் போது அதுக்கான கமிட்மெண்ட்ஸ் வச்சுட்டு நிதிநிலையினுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ பணம் சார்ந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரம் வந்து புது முதலீடு, கூட்டு தொழில், இதில் வந்து நீங்கள் குரு பகவான் 8இல் இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அடுத்த டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது வந்து பொது பலன்னாலுமே உங்களுடைய ஜாதகம் மாறும் இல்லையா? ஸோ அதனால் அந்த புது முதலீடு, பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய நிலை திருமண உறவை மகிழ்ச்சியானதாக வச்சுக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமண பந்தத்திற்கான ஒரு காலம் கிடைக்கும். குடும்பத்தினுடைய சந்தோஷம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் 4ஆம் வீட்டுக்கு மாறும்போது குடும்பத்தில் தேவையற்ற நபரால், அதாவது மூன்றாம் நபரால் தேவையற்ற மனக்குழப்பம், குடும்பத்தில் சண்டை, விரிசல், பிரிவு வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் கவனமாக இருங்க. அப்பா அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ 2026 கிரக பயிற்சி வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்கும். அப்படிங்கிறனால பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இது கூட விடாமுயற்சி, கடின உழைப்பு, கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருளும் பிரபஞ்ச பேராற்றலும் துணையாக நின்று தனுசு ராசியை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது வாயு சம்பந்தமான பிரச்சனைகள், அலைச்சலினால் உருவாகக்கூடிய அந்த தூக்கமின்மை, மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாமே எட்டி பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மன அமைதி தியானம் செய்வதும், அதே போல் சரியான உடற்பயிற்சி, முறையான உணவு, உறவு, ஓய்வு, உறக்கம் இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெருமளவில் பாதிக்காது. மனம் சார்ந்த பிரச்சனைகள் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செய்வதும், குலதெய்வ வழிபாடு செய்வதும், அடுத்ததாக இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வதும் சிறப்பு. முக்கியமாக திருவண்ணாமலை சென்று அருணாச்சலேஸ்வரரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது மேக்சிமம் இருக்கக்கூடிய அந்த கர்மாக்கள் கழிந்து வாழ்க்கையே வந்து மேன்மை நிலைக்கு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் போயிட்டு வாங்க. மற்றபடிக்கு நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யலாம். பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உதவி செய்வது, மருத்துவ உதவி, உணவு, உடை, படிப்புக்கான செலவு, இந்த மாதிரி உதவிகள் செய்வது, ஆதரவற்றோருக்கு உணவு தானம் செய்வது மிகுந்த பரிகாரமாக இருக்கும். ஸோ தனுசு ராசி நண்பர்கள் அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். ஸோ தப்பில்லைங்க நண்பர்களே. இது 2026க்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் ரொம்ப நியரஸ்ட்டாக இருந்தாலுமே உங்களுடைய சுயஜாதகம் ரொம்ப முக்கியம். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்கள் சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக 2026க்கான ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் முன்னெச்சரிக்கையான ஒரு பலனாகவும் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.